இன்றைக்கி மார்னிங் நான் லைவ் பார்க்கல. சத்யா ஜெஃப்ரிலாம் உள்ளே வந்ததுக்கப்புறமா அவங்க வந்து எல்லார்ட்டையும் பேசுகிறாங்க. பேசிட்டு கொஞ்ச நேரம் அர்ணவை இது பண்ணுறாங்க. அப்புறம் ஜெஃப்ரி ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் மியூட்டாக தான் இருந்துச்சு. என்ன பிரச்சனை, என்ன பேசினாருன்னு தெரியல. அப்புறம் ஜாக்லின் தான் ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுறாங்க, வேணாம் அதை ஸ்டாப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் ஸ்டாப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சௌந்தர்யாவும் ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்புறமா முத்துக்குமரன் எந்திரிச்சு சொல்கிறாரு, அவங்கள நாங்கள் ஸ்டாப் பண்ண அவங்க நிறுத்திட்டாங்க, அர்ணவ் வந்து நிறுத்திட்டாரு, ஸோ நீங்களும் அதே மாதிரி ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. சொன்னதுக்கப்புறமா சத்யா சொல்கிறாரு, பவித்ராவை உன்னை எல்லா வீட்டில் உள்ள பொண்ணுக்கும் எல்லா வீட்டில் உள்ளவங்களுக்கும் உன்னை பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவை சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு முத்துக்குமரனை பார்த்துட்டு, டேய் உன்னை கொண்டாடுறாங்கடா, வெளியில் உனக்கு பெரிய ஹோர்டிங்லாம் வச்சு அண்ணன் வராரு சொல்கிறாருன்னு பெருசாக வச்சுருக்காங்கடா, நான் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் விஷாலுக்கு வந்து ரொம்ப நல்ல அட்வைஸ் சொல்கிறாங்க. நீ அழாத, யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போட்டோம், டூ மச்சாக போயாச்சு உன்னை பற்றி, உனக்கு தெரியும், நீ சம் விடுடா, ரொம்ப ஓவராக போயாச்சு, இனிமேல் விடு அப்படிங்கிற மாதிரி விஷாலுக்கு சமாதானம் சொல்கிறாங்க. அப்புறம் சௌந்தர்யா கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரொம்ப அழாத சவுண்டு, உன்னோட கேமே குறைஞ்ச மாதிரி இருக்குது, எங்கள் அப்பத்தாக்கு கூட உன்னை தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஜாக்லினை வந்து நீ செம்மையாக கேம் ப்ளே பண்ணுற, ரொம்ப அழகாக விளையாடுற அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை சொல்கிறாங்க. நான் எல்லாரையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி சொல்லி அது கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த கான்வர்சேஷன் அப்படி முடியுது. எனக்கு தெரிஞ்சு இவங்களும் வந்து இன்டெரக்டாக முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர்னு சொல்கிற மாதிரி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வராமல் இருந்தாலே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களே அவங்க கேமை விளையாண்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ தான் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அவங்களுக்கும். இல்லைன்னா அவங்களும் எப்படா வெளியே போகலாம், இல்லைன்னா பெட்டி எடுக்கலாங்கிற மாதிரி ஒரு மூட்க்கு வந்துடுவாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், யார் பெட்டி எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thanks for வாட்சிங்.